கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை பரிசுத்த பவுல் எழுதின நிருபம் ரோமர் ஒன்பது முப்பத்தி மூன்று. அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறது. லாசரு கல்லறையில வைத்து நான்கு நாளாயிற்று. மார்த்தா சொல்லக்கூடிய காரியம் நான்கு நாளாயிற்று நாருமே என்று சொல்லக்கூடிய காரியம். கர்த்தர் அந்த இடத்துல சொன்ன காரியம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எனவே நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களில் விசுவாசம் வைக்க முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் காணப்படலாம். நம்முடைய மனுஷிக அந்த அறிவானது இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் முடிகிற காரியமா என்று சொல்லக்கூடிய நிலையிலே நம்மோடு கூட நம்முடைய மனசும் மாம்சமும் இடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியமாக இருக்கும். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாளில் மார்த்தாள் இடத்துல சொன்ன காரியம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் விசுவாசத்தோடு ஒருவேளை உங்களுடைய மனசும் மாம்சமும் சொல்லக்கூடிய காரியம், இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்கக்கூடிய காரியமா, இதெல்லாம் முடியாது என்று சொல்லி உங்களை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம், பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். அதனால் உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கலாம், ஒருவேளை நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ என்று சொல்லக்கூடிய காரியத்தில். ஆனால் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, அவரிடத்தில் விசுவாசமாக இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று என்று சொன்னபடி, இந்த எழுதியிருக்கிறபடி உங்கள் வாழ்க்கையில் நடக்க முடியாய் நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் உங்களை நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் அவர் சொன்ன காரியத்தை அல்லது நீங்கள் அவரிடத்தில் எதிர்பார்த்திருக்க காரியத்தை விசுவாசத்தோடு பற்றி பிடித்து கொண்டு நீங்கள் காணப்படுவீங்கன்னு சொன்னால் இந்த நாளில் நிச்சயமாய் நீங்கள் வெட்கப்படுவதில்லை, நீங்கள் மகிமைப்படும்படியான காரியத்தை கர்த்தர் செய்வார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. அப்பா, நாங்கள் உம்மிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய காரியத்தினை அறிந்திருக்கிறீர். நீர் எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறீர். எங்கள் சத்தத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக கோடாகோடி ஸ்தோத்திர ஸ்தோத்திர கர்த்தாவே. சில வேளைகளிலே கர்த்தாவே, மனுஷீக அறிவிலும் மாம்ச சிந்தையிலும் நாங்கள் கர்த்தாவே பேதலித்து போய்விடுகிறோம். எங்கள் விசுவாசத்திலே நாங்கள் குழம்பி போய்விடுகிறோம் அல்லது பின்வாங்கி போய்விடுகிறோம். அநேக சூழ்நிலைகளிலே நாங்கள் அப்படியாய் கர்த்தாவே விசுவாச வாழ்க்கையில மரித்து போன நிலை என்று சொல்லக்கூடிய நிலைக்குள்ளாய் நாங்கள் கடந்து சென்று விடுகிறோம் அப்பா.
ஆனால் இந்த வார்த்தை எங்களுக்கு இன்னைக்கு உயிர்ப்பிக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாங்கள் எங்களுக்குள்ளே கர்த்தாவே எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசமாய் கர்த்தாவே நாங்கள் காணப்பட்டு நாங்கள் கர்த்தாவுடைய நாமத்தினாலே நாங்கள் வாஞ்சித்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் அருள் செய்கிற தேவன் என்பதை நாங்கள் விசுவாசித்து உம்மையே நோக்கி பார்க்க அருள் செய்தலும் அப்பா. எங்களை ஸ்தம்பிக்க பண்ணுகிற, எங்களை பேதலிக்க பண்ணுகிற எல்லா அவிசுவாசத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே எங்களை விட்டு அகற்றி போட்டருளும் அப்பா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னபடி கர்த்தாவே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னபடி கர்த்தாவே, அப்பா இந்த நாளில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். அந்த தகப்பன் சொன்னது போல விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று சொன்னபடி இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அவிசுவாசத்தோடு எந்தெந்த காரியத்தில் காணப்படுகிறார்களோ அந்த அவிசுவாசம் அவர்களை விட்டு நீங்கட்டும். அற்புதங்களை அந்த கண்கள் காணட்டும் அப்பா. அப்படியே அவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வத்தலும் இயேசுவின் நாமத்திலே அந்த பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி ஆசீர்வத்தலும் இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில அவிசுவாசம் நீங்கும்படியாய் கர்த்தருடைய சமூகத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் கண்கள் காணும்படியான அற்புதத்தை செய்வார், ஆசீர்வதிப்பார். God bless you.